வணக்கம் நண்பா. இருந்த ஒருத்தரும் அவுட்டா? மூணாவது டெஸ்ட் போட்டியில் நீக்கப்படவுள்ள இந்திய வீரர் BCCI முடிவு. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் cricket தொடரானது தற்போது இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் முதல் 2 போட்டிகள் முடிவடைந்த வேளையில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றியை பதிவு செய்து இந்த தொடரில் 1-1 என்ற கணக்கில் சமநிலை வகிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து எஞ்சியுள்ள போட்டியில் சிறிய இடைவெளிக்கு பிறகு நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியானது பிப்ரவரி 15ஆம் தேதி ராஜ்கோட் நகரில் நடைபெற இருப்பதினால் தற்போது 10 நாட்கள் இடைவெளி இரு அணிகளுக்குமே கிடைத்துள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்தாலும் முதல் 2 போட்டிகளை தவிர்த்து மீதமுள்ள 3 போட்டிகளுக்கான அணி அறிவிக்கப்படாமல் இருந்தது. அந்த வகையில் இன்னும் சில தினங்களில் எஞ்சியுள்ள 3 போட்டிகளுக்கான இந்திய அணி பிரத்யேகமாக அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் அந்த அணியில் virat kholi, KL ராகுல் ஆகியோர் மீண்டும் அணிக்கு திரும்பும் வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. அதே வேளையில் ஒரு சில வீரர்கள் காயம் காரணமாக அணியில் இணைய முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் முக்கிய வேகப்பந்து வீச்சாளரான பும்ராவிற்கு ஓய்வு அளிக்க முடிவு செய்து அவர் வெளியேற்றப்படவும் வாய்ப்பு உள்ளதாக BCCI தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏனெனில் இது ஒரு நீண்ட தொடர் என்பதனாலும் ஏற்கனவே அவர் 2 போட்டியில் விளையாடிவிட்டதால் தொடரின் முடிவை தீர்மானிக்கும் கடைசி 2 போட்டிகளில் அவர் அவசியம் என்பதற்காகவே பணிச்சுமையை கருத்தில் கொண்டு மூன்றாவது போட்டியில் மட்டும் அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடைசி 2 போட்டிகளுக்கு அவரை பயன்படுத்தலாம் என்று தேர்வுக்குழுவினர் நினைப்பதால் இந்த முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக மூன்றாவது போட்டியில் முகேஷ் குமார் மற்றும் சிராஜ் ஆகியோரே வேகப்பந்து வீச்சாளராக செயல்பட வாய்ப்புள்ளது குறிப்பிடத்தக்கது.